ஹாய், இன்றைக்கி நான் நொடியில் எப்படி மருதாணி வைக்கலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் குங்குமம் எடுத்துக்கோங்க, அரை எலுமிச்சம்பழம் போதும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போது ஒரு ஸ்பூன் குங்குமத்தை கொட்டிக்கலாம். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இந்த லெமனை புழிஞ்சிக்கலாம். அரைப்பழம் புழிஞ்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி இது சேர்த்தணுமோ அது சேர்த்திக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் ஒரு கெட்டியாக இருக்கட்டும். நான் ஆல்ரெடி பாருங்கள் பண்ணியிருக்கேன். சரி, உங்களுக்கு நம்ம சொல்லலாம். நல்லா இருக்குங்க. அர்ஜென்ட், இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்களா? ஓகே, அர்ஜென்ட்டுக்கு இப்போ நம்ம மருதாணி வைக்கணும், ஐயோ மருதாணி வைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வாங்க இப்போ வச்சு காட்டுறேன். இப்போ நான் கைக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப நேரம் தண்ணியில எல்லாம் கழுவிட்டே இருந்தீங்கன்னா போயிடும். இது அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஃபோட்டோக்கு இதுக்கெல்லாம் வேணுங்கிறவங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பில் சர்க்கரை பாவெல்லாம் வச்சு காய்ச்சிரோம்ல, அதெல்லாம் இல்லாமல் இது சீக்கிரமாக நொடியில் செஞ்சிடலாம். எங்கே போனாலும் சரி அந்த இடத்துலேயே உட்காந்து செய்யலாம், அடுப்பே தேவையில்லை. அதுக்காக தான் இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்காக தண்ணியில் கை விட்டுறாதீங்க. பின்னி பின்னி சொல்கிறேன், தண்ணியில் கை விட்டுட்டே இருந்தீங்கன்னா போயிடும். மருதாணி வச்சாச்சு. இப்போ என்னென்னா, இது வந்து ரொம்ப நேரம் தண்ணியில் நின்று கழுவிட வேண்டாம். அர்ஜென்ட்டுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூனு குங்குமமே இந்த ஒரு கைக்கு காலி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். தண்ணியில் கையை கழுவிட்டு ஐயோ போயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. தண்ணியில் கழுவணும், ஆனால் கழுவிக்கிட்டே இருக்கக்கூடாது. அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணி போடலாம். இங்கே பாருங்கள், 2 டைம் போட்டேன், 2 டைமும் எனக்கு கலர் வந்துருச்சு. 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. கழுவு ஒரு 15 நிமிஷம் கழிஞ்சு கழுவிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள். இப்போ கழுவி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நம்ம கழுவிக்கலாம். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், செம்மையாக இருக்கா? நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், போதும். இதுக்கு மேலே கழுவக்கூடாது. இதோடு இந்த கழுவுறதை விட்டுட்டு நம்ம ஃபோட்டோ ஷூட்டு எது வேணாலும் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.